வணக்கம் ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு தமிழ் கடவுள் யூடியூப் சேனல். நம்ம எங்க வந்திருக்கிறோம்னா அருள்மிகு தோப்பலம்மன் திருக்கோயில் வந்திருக்கோம். இவர் வந்து சேதுராமன் இந்த கோயிலோட துணை அறங்காலத்துல இருக்காரு. இவர் முனுசாமி இந்த கோயிலோட முக்கிய ஒரு பூசாரியா இருக்காரு. நம்ம ஏன் இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம்னா இந்த மாதம் இருபத்தைந்து ஏழு வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா தோப்பலம்மன் ஜாத்திரை நடக்க போகுது. நம்ம ஊர்ல மிக விசேஷமான ஒரு ஜாத்திரை கூட என்னன்னா தோப்பலம் ஜாத்திரை. ரொம்ப ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா இந்த கோயில வந்து நடக்கக்கூடிய முக்கிய திருவிழால இந்த ஜாத்திரை ஒண்ணு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையிலே பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொங்க வச்சு வந்து அவங்க வழிபாடு செய்வாங்க. மாவிளக்கு ஏற்றி நிறைய வழிபாடு முறை செய்வாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க கோழி ஆடு வந்து பலி கொடுத்து தான் வேண்டதை செய்வாங்க. இந்த அது மட்டும் இல்லாம இந்த ஊரை சுத்தி எங்கிருந்தாலும் அம்மன் இந்த குழந்தைங்களுக்கு அம்மன் போட்டுச்சுன்னா இந்த கோயில மூணு நாள் தங்கி நீங்க வந்து வழிபாடு செஞ்சீங்கன்னா அந்த அம்மன் வந்து பார்த்து எப்படியாப்பட்ட அம்மனாலும் அது குறைஞ்சிடும். அப்படியாப்பட்ட சக்தி வந்து இந்த தோப்பலம்மன் இருக்குங்க. அது மாதிரி நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம் அம்மன் பத்தி. ஆஹ் இந்த ஊர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குலதெய்வமா இந்த கோவில் இருக்கு. நம்ம சோழிங்கர் மட்டும் இல்ல, வெளி ஊர்ல இருக்க நிறைய பேர் வந்து இங்க இருந்து பொங்க வச்சுட்டு அவங்க வந்து வழிபாடு செஞ்சுட்டு போறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த கோயில்னா அந்த தோப்பலம்மன் கோயில். இந்த தோப்பலம்மன் கோயிலை பத்தி ஆஹ் எனக்கு நான் ஒரு சின்ன வயசு, இவர் பெரிய, இவர் நிறைய பெண்களுக்கு நிறைய அனுபவம் நிறைய இருக்கு. அது போல இந்த இந்த வருடம் பார்த்தீங்கன்னா இந்த தோப்பலம் ஜாத்திரை வந்து ரொம்ப சிறப்பா நடக்க போகுது. கடந்த ஆண்டுகளே வருகின்ற ஆண்டுகளை பார்த்தீங்கன்னா எங்க ஆன்மீகம் வந்து நிறைய நண்பர்களை சேர்ந்து ஜாத்திரை சிறப்பாக பண்றாங்க. அப்புறம் வந்து திருவிழா சிலை கொண்டு வந்து ஊரு ஃபுல்லா வந்து நாங்க வந்து திருவிழா கொண்டு வரோம். அது பார்த்தீங்கன்னா வான வேடிக்கை ஆஹ் தார தப்பட்டை வச்சு வந்து சிறப்பாக பண்றாங்க. இது முழுக்க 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 முழு ஒத்து பார்த்தீங்கன்னா ஊர் பெரியவர்களும் இந்த அறங்காவலத்துறை நிர்வாகம் வந்து ரொம்ப செயல்பட்டு செய்யறாங்க. ஸோ இந்த வந்து பொதுமக்கள் யாவரும் இந்த விழாவுக்கு வந்து வருகை தந்து கண்டிப்பா அந்த விழாவை சிறப்பிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா திருப்பணி நடந்துச்சுங்க, கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த திருப்பணி நடக்க முடியாத தவிர்க்கப்பட்டிருந்துச்சு. தற்சமயம் இந்த கோயில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அறங்காவலத்துறை கட்டுப்பாட்டில் இந்த கோயில் இருக்கிறதுனால இந்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊர் பெரியவங்களாம் சேர்ந்து அறங்காவலத்துறை சேர்ந்து கோயில் வந்து திருப்பணி நடத்துறதுக்காக ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அந்த அரசு வந்து பரிசீலனை இருக்கு. கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் பார்த்தீங்கன்னா திருப்பணி நடக்க போகுது. நம்ம சோளிங்கர்ல இந்த கோயில் திருப்பணி நடந்தது நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு பாக்கியம் நடக்கணும். இந்த திருப்பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் அந்த வீடியோ போட்டிருக்கேன்னா இந்த கோயில் பத்தி இதுக்கு முன்னாடி எந்த ஒரு வீடியோவும் கிடையாது, எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அதுக்காக தான் இவங்க கிட்ட பர்மிஷன் கேட்டு போட்டிருக்கோம். ஸோ மக்கள் தெரிஞ்சுக்கணும், நம்ம ஊர்ல மிகப்பெரிய கோயிலுக்குன்னா ஒண்ணு வந்து குளத்தம்மன், அதுக்கு நம்ம தோப்பலம்மன், இது ரெண்டு சக்தி வாய்ந்த அம்மன். இதை பத்தி தெரிஞ்சுக்கங்க. ஒரு முறையா அந்த கோயில் வந்து பாருங்க, உங்க வீட்டுல எல்லா சந்தோஷம் கிடைக்கும். முக்கியமா இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து பாருங்க, பெண்கள் வந்து மாவிளக்கு போட்டு மிக சிறப்பாக அதை பண்ணுவாங்க. எல்லா கஷ்டமும் எல்லா சகல இன்பங்களும் சந்தோஷமா கொடுக்கக்கூடிய ஒரே அம்மன் இந்த தோப்பலம்மன் தான். என்ன பாருங்க. நன்றி, வணக்கம். ஓம்.